வணக்கம். நம்ம ஐயா முதலமைச்சர் ஐயா அவர்கள் மதுரைக்கு வந்திருக்கையில் சிந்தாபாத் MK Stalin G அப்படின்னு ஹிந்தியில் அங்கே முழக்கம் இடுதாங்க. நீங்கள் கூட்டுத கூட்டத்துக்கு தான் ஹிந்திக்காரங்களை கூட்டியாந்தைய, இப்போ கோஷம் போடுறதுக்கே ஹிந்திக்காரங்களை கூட்டியாந்துட்டிய. ஆனால் நீங்கள் ஹிந்தி தெரியாது போடாம்பைய. என்னய்யா உங்களுக்கு கூட்டம் கூடாதுன்னு வாங்க. எதுக்கு உங்களுக்கு கூட்டம் கூட மாட்டாங்க? ஹிந்திக்காரனையும் அவனையும் இவனையும் கூட்டியாரையா, பிற ஹிந்திக்காரனை வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுதியா. ஹிந்திக்காரன் வந்துட்டான் இங்கே நம்ம தொழிலெல்லாம் அவன் அபகரிச்சிட்டான் அப்படின்னு. ஆனால் இன்னைக்கு தாமனு வாக்கேன் விருதுநகருக்கு வர்றதில்ல நான் முத பார்த்தேன் என்ன சிந்தாபாத் MK Stalin G அப்படின்னா. என்னடா நம்ம முதலமைச்சரை ஹிந்திக்காரன் சிந்தாபா விழிக்கான், இது எங்கேயும் குஜராத்லையா, இல்லைன்னா பீகார்லையா, இல்லைன்னா உத்தரப்பிரதேசத்தில் யோகி ஆதித்யநாத் இருக்கக்கூடிய இடத்துலையா அப்படின்னு பார்த்தா நம்ம மதுரையில் அரசாளுதால மீனாட்சி குடியிருக்காள அந்த விமான நிலையத்தில் இந்த கூத்து நடக்கு. சிந்தாபாத் சிந்தாபாத் MK Stalin சிந்தாபாத். ஹிந்திக்காரன் சொல்லுதாமியா சிந்தாபாத்து, தலை விதி. ஆனா ஹிந்திக்கு எதிர்ப்பு. நாடு எங்க போய்கிட்டு இருக்கு? நம்மளை ஃபுல்லா பித்தலாட்டத்தனம் தான் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. திமுகனாலே பித்தலாட்டமா தான் இருக்குமோ? நம்ம தான் தெரியாம எங்க அப்பங்காலத்துல திமுகவில் இருந்திருப்பாங்களோ அப்படி தான் வாக்கேன். நான் வரைக்கும் இருந்திருக்கேன்யா திமுகவில். இப்ப விவரம் தெரிஞ்சப்பதான் தெரியுது இது ஒரு துரதிர்ஷ்டம் பிடிச்ச கட்சின்னு, சுயநலவாத கட்சி. அங்க வரையில முச்சங்கம் தமிழ் சங்கம் வளர்த்த மதுரைக்கு வரையில வாழ்க ஸ்டாலின், வாழ்க முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அப்படின்னு சொன்னா பெருமை. சிந்தாபாத் சிந்தாபாத் MK Stalin சிந்தாபாத். முக ஸ்டாலின் சொல்ல தெரியாதுல்ல, MK Stalin சிந்தாபாத். இந்த கொடுமையை வச்சுக்கிட்டு தான் நான் தமிழுக்காக போராடுதேன், தமிழுக்கு உயிர் நீத்தவங்களுக்கு நாங்க பெரிய விழா எடுக்கேன். இந்த லட்சணத்துல முச்சங்கம் கடைச்சங்கம் வளர்த்த தமிழ்நாடுயா, அதுவும் பாண்டிய நாட்டுக்கு வந்துட்டு சிந்தாபாத் சிந்தாபாத் சிந்தாபாத்னா ஹிந்தி. அதை முத உங்க உணர்ந்துக்கங்க. நீங்க எங்க உணர்திய? சிந்தாபாத் சிந்தாபாத்தா எங்க வந்து சிந்தாபாத்து? இதே ஒரு சிங்கி, ஒரு சங்கி, என்ன மாதிரி உள்ள ஒரிஜினல் சங்கி சிந்தாபாத் சொல்லலாம்.
ஜெய்ஹிந்த் சொல்லலாம், பாரத் மாதா கி ஜெய் சொல்லலாம், வாழ்க சொல்லலாம். நீங்க ஒரு வாழ்க மட்டும்தான் சொல்லணும், வணக்கம் மட்டும்தான் சொல்லணும். நீங்க வெறுப்பு பிரச்சாரம் பண்ணுது இந்த இந்திய திருநாட்டுல, பாரத தேசத்துல. நீங்க இப்போ சரி உள்ள இருந்து வரையில தான் சிந்தாபாத் சிந்தாபாத் எம்.கே. ஸ்டாலின் சிந்தாபாத்னு சொல்லிட்டான் போலுக்கோன்னு பார்த்தா வெளியே வந்த பிறகு 2-3 பேர் சொல்றான் வாழ்க வாழ்க ஸ்டாலின் அப்படின்னா. பிற கொஞ்சம் கிட்ட வந்த பிறகு நான் பார்க்கேன் சிவப்பு கொடியா தெரியுது, அதுல ஃபுல்லா சொல்றான் சிந்தாபாத் சிந்தாபாத் எம்.கே. ஸ்டாலின் சிந்தாபாத். தலைவிதி தமிழகத்தை இப்படி ஏமாத்திக்கிட்டு தெரியுது இல்லையா? பேரம்புட்டம் காலத்துல இருந்து இன்னும் பூட்ட வரைக்கும் ஏமாத்த போறிய. எப்பதான் திருந்துமோ அந்த தமிழகம். வாழ்க பாரதம், வந்தே மாதரம், பாரத அன்னையின் புகழ் ஓங்குக. ஜெய்ஹிந்த், ஜெய் மாதா, ஜெய் பவானி.